சிம்பிளாக ஈஸியாக கிழி பரோட்டா நம்ம வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான சால்னா எல்லாமே நம்ம செய்ய போகிறோம். பர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம கடைகள் எப்படி கிடைக்குமோ, ரோட் சைடு எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி பண்ண போகிறோம். ஸோ நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லை டின்னர் ரெசிபின்னு சொல்லலாம். சால்னாக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீஃப், ஸ்டார் அனீஸ், அதுக்கப்புறம் Stone flower, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா வதக்கலாம். இதில் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ப்ரெஷர் குக்கரில் கூட பண்ணலாம். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இப்போ தக்காளி 4லேருந்து 5 தக்காளியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிட்டு போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அதை அரைச்சி கூட போடலாம். இது செய்யறதுக்கு கிட்டத்தட்ட 15 மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகும். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதே ஸ்டைலில் நான் சிக்கன் சால்னா கூட போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். எம்டி சால்னா, சிக்கன் சால்னா, வெஜிடபிள் சால்னா எல்லா வெரைட்டிஸுமே நான் போட்டிருக்கேன். இப்போ புதினா கொத்தமல்லியை ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி போடணும்னு அவசியம் இல்லை, இது நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள், தேவைப்பட்டால் ரோஸ்ட் பண்ண ஜீரகத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ, காலிஃப்ளவர்லேருந்து ஆரம்பித்து கேரட், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, பீன்ஸ், கேப்சிகம் கூட நீங்கள் போடலாம், நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு பன்னீரில் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பன்னீரை வந்து ரோஸ்ட் பண்ணி கடைசியில் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நான் சொன்ன மாதிரி வெஜிடபிள் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து காளான் வந்து போட்டுக்கலாம். காளான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மஷ்ரூம் சால்னா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான நான்வெஜ்க்கு வந்து ஆல்டர்னேட்டிவான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இதை மூடி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். இதுக்கப்புறம் நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. நம்ம என்ன அரைக்க வேண்டியதை அரைச்சிக்கலாம். தேங்காய், அதுக்கப்புறம் முந்திரி, பொட்டுக்கடலை இதெல்லாம் அரைச்சிக்கலாம். கசகசா தண்ணி ஊற்றி அரைச்சிக்குங்க. பொட்டுக்கடலை ஆப்ஷனல் தான், பட் அது திக்னஸை கொடுக்க டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃபேமிலி நிறையா மெம்பர்ஸ் இருக்கும்போது நம்ம திக்னஸ் வேணும், கிரேவி கொஞ்சம் அதிகமாக வேணுங்கிற பட்சத்தில் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை பிடிக்காதவங்க நீங்கள் கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா அரைச்சிட்டு இதில் ஊற்றிட்டு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சு குக் பண்ணணும். அப்படிங்கும்போது எல்லா மசாலாமே ஒன்றா சேர்ந்து நம்ம ரோட் சைடில் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு சால்னா ரெடி ஆகிடும். நான் மிளகாய்த்தூள் நார்மலாக தான் போட்டிருக்கேன். பிடிக்கிறவங்க ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போது கொத்தமல்லி போட்டோம்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது வந்து பரோட்டா மட்டும் கிடையாது, இடியாப்பம், இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சால்னா அப்படிங்கிறது. ஸோ முதல்ல கிளி பரோட்டாக்கு முக்கியமானது சால்னா. அது சிக்கன் சால்னாவாக இருக்கட்டும், மட்டன் சால்னா, வெஜிடபிள் சால்னா. ஸோ முதல்ல பேஸ் வந்து ரெடி பண்ணணும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பரோட்டா போட போகிறோம்.
ஸோ பரோட்டா வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதே மாதிரி மினி பரோட்டா கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு 3லேருந்து 4 பரோட்டா தேவைப்படும் கிளி பரோட்டாக்கு. ஸோ இந்த கிளி பரோட்டா வாழலையில் வச்சு செய்கிறதுனால மனம் வந்து வாழலையோட ஃப்ளேவரும் வரும். இப்போது பரோட்டா போட்டதுக்கப்புறம் எக்கு கொஞ்சம் மட்டும் உப்பு போதும், மசாலா வேணாம். ஏன் அப்படின்னா சால்னாலேயே நிறைய மசாலா இருக்கிறதுனால அது டாமினேட் பண்ணும். எக்குக்கு வந்து உப்பு மட்டும் போட்டு ஒரு 2 எக்கு நம்ம எடுத்து வச்சிடலாம். இதில் மெயினாக பரோட்டா, எக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு சால்னா. ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாழை இலையை எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இதை வந்து சாஃப்டன் பண்ணணும், அதாவது சாஃப்ட் ஆக்கணும். அதனால் நான் டைரக்ட் ஃப்ளேமில் லைட்டாக காட்டிட்டு அதுக்கப்புறம் லேயர் பண்ணுறேன். அரேஞ்ச் பண்ணுறதுக்கு பரோட்டா, சால்னா, எக்கு, அதுக்கப்புறம் பரோட்டா, இதே மாதிரி லேயர் பண்ணிவிட்டு கொத்தமல்லி வெங்காயம் போடுவோம். இதே சிக்கன் சால்னா அப்படிங்கிற பட்சத்தில் சிக்கன் வந்து போடுவோம். So parotta, chicken salna, chicken roast பண்ண பீசஸ், அதுக்கப்புறம் எக்கு, அதுக்கப்புறம் திரும்ப ஒரு பரோட்டா, திரும்ப சேம் இதே மாதிரி அரேஞ்ச் பண்ணுவோம். இது சிக்கன் சால்னாக்கு. நாம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கை வச்சு பண்ணுறது எக்கு வெஜிடபிள் சால்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ லேயர் லேயராக பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நல்லா நூல் இருந்துச்சு அப்படின்னா திக்கான நூல் அதை கட்டலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வாழலையோட நார் எடுத்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடணும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளி பரோட்டாவோட ஒரு ஷேப்புன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டைட்டாக சீல் பண்ணிவிடுங்க. இதை அப்படியே எடுத்து நம்ம பேனில் வைக்க போகிறோம். பெரிய இரும்புக்கல் இருந்துன்னா கூட நீங்கள் அப்படி பண்ணலாம். பட் இல்லைங்கிற பட்சத்தில் நான்ஸ்டிக்லேயே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். கீழே ரோஸ்ட் ஆகும்போது வாழலையோட அந்த ரோஸ்ட் பண்ண ஸ்மெல்லும் வரும். இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் அந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்டீம் பண்ண அந்த வாழலையோட ஸ்மெல் அந்த பரோட்டாவில் இறங்கும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடுச்சு. தண்ணி வற்றுனதுக்கப்புறமா லைட்டாக வந்து தள்ளி விட்டு பாருங்கள் கீழே அடி பிடிச்சிருச்சான்னு. இல்லைன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றிட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம். ஸோ எல்லாமே வெந்துட்டதுனால நம்ம ரொம்ப நேரம் இதை வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள், எல்லா தண்ணியும் அப்சர்வ் பண்ணிடுச்சு இந்த வாழலை. ஸோ ஹை டு மீடியம் டு ஹையில் வச்சா தான் இந்த மாதிரி இருக்கும். லோ ஃப்ளேமில் எந்த காரணத்தை கொண்டு வச்சிடாதீங்க. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா சூடாக இருக்குது, மனம் ரொம்ப சூப்பராக வருது. வாவ், எவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டாக எல்லா ஃப்ளேவருமே அந்த பரோட்டாலேயும் எக்லேயும் இறங்கியிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது.